أعوذ بالله من الشيطان الرجيم. وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا. இந்த வாவில் உள்ள சத்தை விட்டுறணும். கذبு, இந்த பொதுவாக அந்த சத்துடைய லெட்டருக்கெலாம் நல்லா கனெக்ட் பண்ணி ஓதணும். இந்த சத்துடைய மீனிங் என்னென்னா, ஒரு எந்த லெட்டரில் சத்து இருக்குதோ அதே லெட்டர் சுக்குன் செஞ்ச லெட்டர் அதுக்குள்ளே மெர்ஜ் ஆகி இருக்கும். இப்போ இதில் தாலில் சத்து இருக்குது, இதுலேயே சுக்குன் செஞ்ச லெட்டர் இருக்கும். அதுக்கு தான் இந்த சத்துடைய அடையாளம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த ரெண்டு லெட்டருக்குரிய ப்ரொனவுன்ஸ் நம்ம கரெக்டாக பண்ணி தான் ஓதணும். கத்தபு அப்படின்னு சொல்லக்கூடாது. கத்தபு பி ஆயாத்தினா கித்தாபா. இந்த அலிஃபை விட்டுறணும். இது இங்கே நிறுத்துறனால ஒரு ஃபத்தஹாவை விட்டுடுறோம், அலிஃப் மத்தாவோட நிறுத்திடணும். வகுல்ல ஷைஇன், இதில் சுக்குன் செஞ்ச ஹா அசைக்காமல் ஓதிருங்க. அஹ் அஹ் ஸ்வை, ஸ்வாத் ஹெவியை வல்லினமாக உச்சரிக்கணும். அஹ் ஸ்வைனஹு கிதாபா. இங்கேயும் நிறுத்துறனால ஒரு ஃபத்தஹாவை விட்டுட்டு அலிஃப் மத்தாவில் நிறுத்திடணும். ஃபதூகு ஃபலன் நஸீதகும் இல்லா அஸாபா. இந்த அலிஃபை விட்டுறணும். இந்த சுக்குன் நூனுக்கு அடுத்து சத்துடைய நூன் இருக்கிறனால இது இதுகாமுடைய ரூல். அந்த நூன் சவுண்டை இந்த நூன் கூட மர்ஜ் பண்ணி உன்னா செஞ்சு ஓதணும். ஃபலன் நஸீதக்கும் இல்ல அதாப. இந்த இடத்துல நிறுத்துறேன், அதனால ஒரு ஃபத்தஹாவை விட்டுட்டேன். இன்னலில் முத்தகீன மஃபாஸா. சத்துடைய நூன், ஸோ உன்னா செய்யணும். நிறுத்துறனால ஜன் இருக்குது, இதில் ஒரு ஃபத்தஹாவை விட்டுட்டு ஜாண்டு அலிஃப் மத்தாவில் நிறுத்திடணும். ஹதாயிக வஅஅனாபா.
இங்கே ஹம்சாவுக்கு முன்னாடி உள்ள பெரிய மத்துக்கு 4 to 6 count அளவுக்கு நீட்டி ஓதணும். 4 அல்லது 5 அல்லது 6, நம்ம விருப்பப்படி ஏதாவது செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நிறுத்துகிறோம், அதனால் ஒரு ஃபத்தஹாவை விட்டுறணும். வகவாஇப அத்ராபா. இங்கே உள்ள சத்தை விட்டுறணும். இந்த ரா ஃபத்தஹா இருக்கிறனால வல்லினமாக உச்சரிக்கணும், ரா அப்படின்னு. இங்கேயும் நிறுத்துகிறோம், அதனால ஒரு ஃபத்தஹாவை விட்டுறணும். வகஅஸன் திஹாகா. வாவுல உள்ள சத்து வேண்டாம், நம்ம கனெக்ட் பண்ணி ஓதாதனால விட்டுறணும். இங்கே அலிஃபில் சுக்குன் வந்து கவனித்து ஓதணும். இந்த இடத்துலையும் மிஸ்டேக் வரும். க சன் சொல்லக்கூடாது, அசைச்சிடக்கூடாது. க க சன், இந்த இது சன் ஃபத்தஹத்தைன், அதுக்கடுத்து தால் இருக்குது. ஸோ இது இஹ்ஃபாவுடைய ரூல். இந்த நூன் சவுண்டை 50% மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். க ச க ச திஹ கா. இங்கேயும் நிறுத்துறனால ஒரு ஃபத்தஹாவை விட்டுட்டோம். லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா கித்தாபா. இதில் இந்த இடம் டஃப்பாக இருக்கும். அதாவது ஈஸியானதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணலை, கொஞ்சம் கஷ்டமாக உள்ளதை மட்டும் தான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கேட்டுக்கிறேங்க. ஃபீஹ இங்கே கைன் சுக்குன் இருக்குது, அதனால் கல்கலா மாதிரி அசைச்சு ஓதிடக்கூடாது. லவ் ஃபத்தஹத்தைனுக்கு அடுத்து வாவு இருக்குது. இப்போ இதில் உள்ள நூன் சவுண்டை மர்ஜ் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். லவ் வல கித்தாப. சத்துடைய ப்ரொனவுன்ஸை கவனிச்சுக்கிறோங்க. இங்கே ஃபத்தஹத்தைன் இருக்கிறதுனால நிறுத்துறோம், அதனால் ஒரு ஃபத்தஹாவை விட்டுடுறோம். ஜஸாஅம் மிர் ரப்பிக அதாஅன் ஹிசாபா. இதில் ஃபத்தஹத் அலி ஹம்சாவுக்கு முன்னால் பெரிய மத்து இருக்குது, 4 to 6 count நீட்டணும். ஃபத்தஹத்தை எனக்கு அடுத்து சத்துடைய மீம் இருக்குது. இது ஆமுடைய ரூல். இந்த நூன் சவுண்டை மெர்ஜ் பண்ணி இங்கே ஹம்சாவை மீம் கூட கனெக்ட் பண்ணி உன்னா செஞ்சு ஓதணும். நெக்ஸ்ட்டு சுக்குன் நூனுக்கு அடுத்து ரா இருக்குது. இந்த இடத்துல சுக்குன் நூன் விட்டுறணும். இந்த மீமை இந்த ரா கூட கனெக்ட் பண்ணிடணும்.
உன்னா செஞ்சிடக்கூடாது. மிர் ரப்பிக, ஏன்னா இது காமுடைய ரூல் தான், ஆனால் உன்னா வராது, வித்தவுட் உன்னா. மிர் ரப்பிக அதோ, இந்த தோ ஹெவி லெட்டர், ரெண்டு புள்ளி வச்ச தா மாதிரி படிக்கக்கூடாது. இங்கே பெரிய மத்து இருக்குது, இதுக்கு 4 to 6 count அளவுக்கு நீட்டலாம். இந்த இடத்துல நிறுத்துறோம், அதனால ஒரு ஃபத்தஹாவை விட்டுறணும். ரப்பி ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமர் ரஹ்மான். இதில் உள்ள சத்து தேவையில்லை, விட்டுறணும். ரப்பிஸ் இந்த அலிஃப் லாம் விட்டுறணும். இப்போ இந்த பாவ சீன் கூட கனெக்ட் பண்ணி ரப்பிஸ் ரா ஃபத்தஹா இருக்கிறனால வல்லினமாக உச்சரிக்கணும். வல் ஆர்தி இந்த இடத்துல அலிஃபை விட்டுறணும். சுக்குன் செஞ்ச ராவுக்கு அடுத்து ஹெவி லெட்டர் இருக்குது, அதனால இந்த ராவுடைய ப்ரொனவுன்ஸை ஹெவியாக வல்லினமாக உச்சரிக்கணும். வம பைனஹுமர் இங்கே கனெக்ட் பண்ணணும். இந்த மீமை இந்த லாமை விட்டுறணும். இந்த அலிஃப் லாம் 3 லெட்டர்ஸையும் விட்டுட்டு இந்த மீமை ரா கூட கனெக்ட் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் எதுக்கு நம்ம விடுறோம் அப்படின்னா, இந்த சத்துக்கு முன்னாடி எம்டி லெட்டர்ஸ் ஹரக்கா இல்லாமல் இருந்துச்சுன்னா விட்டுறணும். மீமில் உள்ள ஃபத்தஹா கூட இந்த ராவை கனெக்ட் பண்ணணும். மர் ராவில் ஃபத்தஹா இருக்குது. இப்போ இதை ஹெவியாக உச்சரிக்கணும். ரஹ்மான் இங்கே நிறுத்துகிறேன், ரஹ்மானின்னு இருக்குது. கண்டினியூஸாக ஓதுறதா இருந்தால் இங்கே நிறுத்தலாம், நான் இங்கே ஸ்டாப் பண்ணுறேன். அதனால இதில் உள்ள கசராவை எடுத்துட்டு சுக்குன் செஞ்சுருவோம். பொதுவாக நம்ம நிறுத்துகிறோம் அப்படின்னாலே நம் சுக்குன் தான் பண்ணணும். ஃபத்தஹத்தையில் இருந்தால் மட்டும்தான் அலிஃப் மத்தாவில் நிறுத்துவோம், இல்லைன்னா மற்ற ஹரக்கா இருக்கும்போது நம்ம சுக்குனில் தான் நிறுத்தணும். அதனால் கசராவை எடுத்துகிட்டு சுக்குன் செஞ்சிடணும். ரஹ்மான் அப்படின்னு எக்ஸ்ட்ராவும் நான் நீட்டி நிறுத்துகிறேன். நம்ம ஏற்கனவே இந்த ரூல் பார்த்துருக்கிறோம். ஸ்டாப் பண்ணுற இடத்துக்கு முன்னால் சுக்குன் லெட்டர் இருந்துச்சு, அதாவது மத்துடைய லெட்டர் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம எக்ஸ்ட்ரா நீட்டி நிறுத்தலாம். இங்கே இதுக்கு நிறுத்துறதுக்கு முன்னாடி அலிஃப் இருக்குது இல்லையா, அது மத்துடைய லெட்டர், அதனால நம்ம எக்ஸ்ட்ரா நீட்டி நிறுத்தலாம். லா யம்லிகூன மின்ஹு ஹிதாபா.
ல எம்லிகூன இங்கே ரூல் எதுவும் இல்லை. இந்த இடத்துல இந்த தா கவனித்து ஓதுங்க. அந்த தா மாதிரி படிச்சிடாமல் இது ஹெவியாக வல்லினமாக உச்சரிக்கணும். இந்த இடத்துல நிறுத்துறனால ஒரு ஃபத்தஹாவை விட்டுட்டோம். யௌம யகூமுர் ரூஹு வல் மலாயிகத்து ஸஃப்பா. இதில் ரூல் எதுவும் இல்லை. லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹுர். இந்த இடத்துல இந்த அலிஃபை லாமை விட்டுட்டு இந்த ராவுடைய ப்ரொனவுன்ஸை ஹெவியாக வல்லினமாக உச்சரிக்கணும். லஹுர் ரஹ்மானு வகால ஸ்வவாபா. இந்த இடத்துல அலிஃப் மத்தாவில் நிறுத்திட்டோம். ذَلِكَ الْيَوْمُ الْحَقِّ. இங்கே ஹக் தம்மாவில் இருக்குது ஹக்கு. நான் என்ன செய்கிறேன், இங்கே நிறுத்த போகிறேன். அதனால இந்த ஹரக்காவை விட்டுட்டு சுக்குன் செஞ்சிடணும். இப்போ கல்கலாவாயிரும் சுக்குன் செய்கிறனால. அதனால நல்லா ஹெவியாக கல்கலா பண்ணணும் லாஸ்ட்டில் இருக்கிறனால. ذَلِكَ الْيَوْمُ الْحَقِّ. கண்டினியூ பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஹக்குன்னு ஓதணும். ஹக்கு ஃபமன் அப்படின்னு ஓதணும். ஃபமன் ஷாஅ இத்தகத இலா ரப்பிஹி மஆபா. சுக்குன் நூனுக்கு அடுத்து ஷீன் இருக்குது. அதனால அதாவது இஃபாவுடைய நூல்னால இந்த நூன் சவுண்டை 50% மறைச்சன், பாதி சவுண்டு, அதாவது இன்ன இன்னுன்னு சொல்லாமல் மறைச்சி உன்னா செஞ்சு ஓதணும். இங்கே ஹம்சாவுக்கு முன்னால் பெரிய மத்து 4 to 6 count நீட்டி ஓதணும். இந்த அலிஃபை விட்டுறணும். விட்டுட்டு இதை இங்கே தா கூட கனெக்ட் பண்ணிடணும். ஹா ஹெவி லெட்டர் ஹான்னு சொல்லணும். இல ரப்பிஹி மஆபா இங்கேயும் நிறுத்துகிறோம். அதனால ஒரு ஃபத்தஹாவை விட்டாச்சு. இன்னா அன்தர்னாக்கும் அஸாபன் கரீபா.
இங்கே சத்துடைய நூன் ஒன்றா செய்யணும். இங்கே ஸ்மால் மத்து இருக்கும். இந்த மத்து 2 to 4 count அளவுக்கு நீட்டலாம். சுக்கு நூனுக்கு அடுத்து தால் இருக்குது. இது இஹ்ஃபாவுடைய ரூல். நூன் சவுண்டை பாதியாக மறைச்சி குன்னா செய்யணும். சுக்குன் ராவுக்கு அடுத்து முன்னால் ஃபத்தஹா இருக்கிறனால இந்த ராவுடைய சவுண்டை வல்லினமாக உச்சரிக்கணும். இந்த இடத்துல ஃபத்தஹா தேனுக்கு அடுத்து காஃப் இருக்கிறனால இதுவும் இஹ்ஃபாவுடைய ரூல். இதுக்கும் நூன் சவுண்டை மறைச்சி உன்னா செஞ்சு ஓதணும். இங்கே நிறுத்துகிறேன், அதனால ஒரு ஃபத்தஹாவை விட்டுட்டு அலிஃப் மத்தாவில் நிறுத்திடணும். யௌம யன்துருல் மர்உ மா கத்தமத் யதாஹ். இதில் யாவுல உள்ள சத்து தேவையில்லை, விட்டுறணும். இங்கேயும் இஹ்ஃபாவுடைய ரூல். சுக்குன் நூனுக்கு அடுத்து ல இருக்கிறனால அப்போ நூன் சவுண்டை மறைச்சி உன்னா செஞ்சிடணும். இங்கே அலிஃபை விட்டுறணும். கத்தமத் யதாஹு, இந்த இடத்துல யதாஹுன்னு இருக்குது, நான் இங்கே நிறுத்துகிறேன், அதனால் இந்த ஹாவில் உள்ள தம்மாவை விட்டுட்டு சுக்குன் செஞ்சு நிறுத்த போகிறேன். கண்டினியூ பண்ணுறதா இருந்துச்சுன்னா யதாஹுன்னு ஓதிடலாம். யௌம யன்துருல் மர்உ மா கத்தமத் யதாஹு வயகூலுல் காஃபிரு யா லைத்தனி குன்து துராபா. வயகூலுல் இந்த அலிஃபை விட்டுறணும். காஃபிரு யா லைத்தனி குன்துல சுக்குன் ஒன்று அடுத்த தா இருக்கிறதுனால இது நூன் சவுண்டை மறைச்சி உன்னா செய்யணும். குந்து குந்து துராபா. ராவுல அலிஃப் மத்தா இருக்குது, ஹெவியாக உச்சரிக்கணும் வல்லினமாக. இங்கே நிறுத்துறதுனால ஒரு ஃபத்தாகவை விட்டாச்சு. وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا. جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا.